ஹலோ எவ்ரி ஒன், இந்த வீடியோவில் அயற்சொல் தமிழ் சொல், அயற்சொல்லுக்கான தமிழ் சொல் என்னென்னு பார்க்க போகிறோம், சரிங்களா? ஃபஸ்ட்டு பட் அப்படின்னா ஆனால், உபசரித்தல் அப்படின்னா விருந்தோம்பல், பிரச்சனைனா சிக்கல், சபதம்னா சூள், பௌதீகம்னா வேதியியல், ஸ்மார்ட் ஃபோன்னா திறன்பேசி, ஆடிட்டர்னா பட்டய கணக்கர், பஸ் ஸ்டாண்ட் அப்படின்னா பேருந்து நிறுத்தம், நாமகரணம் அப்படின்னா பெயர், ஸ்ரீரங்கம்னா திருவரங்கம், சிதம்பரம்னா திருச்சிற்றம்பலம், வேதாரண்யம் திருமறைக்காடு, விருத்தாச்சலம் அப்படின்னா திருமுதுகுன்றம் பழமலை. இதெல்லாமே ஓல்டு புக்கில் அப்படியே இருக்குது. மீனாட்சி அப்படின்னா அங்கையர்கண்ணி, தர்மசம்வர்த்தினா அறம் வளர்த்தாள், ரௌத்திர துர்க்கை எரிசன கொற்றவை, பஞ்சநாதீஸ்வரர்னா ஐயாரப்பர், கும்பகோணம்னா குடமூக்கு, கற்கநேத்திரி அப்படின்னா வால்நெடுக்கண்ணி, சொர்ணபுரீஸ்வரனா செம்பொன் பள்ளியார், விசாலாட்சினா நீள் நெடுங்கண்ணி, வீணா மதுரபாசினினா யாழினும் நன்மொழியாள், மதுரவசினினா தேன்மொழி பாவை. நெக்ஸ்ட்டு விருத்தகிரீஸ்வரர் அப்படின்னா பழமலைநாதர், சிவிங்கம் அப்படின்னா சுவைப்பு பையன், ப்ரீவியஸ் இயர் கொஸ்டின். சிவிங்கம் அப்படின்னா சுவைப்பு பையன், ஜனப்பிரளயம் மக்கள் வெள்ளம், லம்சம் அப்படின்னா திரட்சி தொகை, எக்ஸ்பெரிமெண்ட்னா சோதனை, சந்தோஷம்னா மகிழ்ச்சி, ஆன்டிபயாட்டிக்னா நுண்ணுயிர் முறி, காலிங் பெல் அழைப்பு மணி, யூனிஃபார்ம் சீருடை, அலர்ஜினா ஒவ்வாமை, பண்டிகை திருவிழா, வெள்ளம் நீர்ப்பெருக்கு, வியாபாரம் வணிகம், அசல்னா மூலம், அச்சன்னா தந்தை, ஜமக்காலம்னா விரிப்பு, வேடிக்கைனா காட்சி, கீபோர்டு இசைப்பலகை, மல்டிமீடியா கேம்ஸ் அப்படின்னா பல்லூடக விளையாட்டுகள், இன்டர்நெட் இணையதளம், வேர்ல்டு வைடு வெப்னா உலகளாவிய வலை, ஷிஃப்ட் கீனா மாற்று விசை குமிழி, ஹார்டுவேர்னா வன்பொருள், பிளாஃபி டிஸ்க் அப்படின்னா குறுந்தட்டு, இமெயில் மின்னஞ்சல், டேட்டாபேஸ் அப்படின்னா தரவுத்தளம், பைனரி லாங்குவேஜ் அப்படின்னா இருநிலை எண்மொழி, மானிட்டர் கணினி திரை, சாஃப்ட்வேர் மென்பொருள், வெப் சர்ச் இன்ஜின் தேடுபொறிகள், டவுன்லோடு பதிவிறக்கம், சார்ட்டிங் வரிசைப்படுத்துதல், ஒரைசானா அரிசி, கரோரா அப்படின்னா கருவூர், ப்ரீவியஸ் இயர் கொஷின், கபிரில் அப்படின்னா காவிரி, குமாரி அப்படின்னா குமரி. இதெல்லாமே புக்கில் இருக்குது, சரிங்களா? இந்த வேர்ட்ஸ் எல்லாமே புக்கில் இருக்குது. திண்டிஸ்னா தொண்டி, மதோரா மதுரை, முசிறில் முசிறி, அர்த்தம் பொருள், அலங்காரம் ஒப்பனை, ஆரம்பம்னா தொடக்கம், விஞ்ஞானம்னா அறிவியல், தீபம் விளக்கு, கும்பாபிஷேகம் குடமுழுக்கு, சாவி திறவுகோல். அடுத்து சாதம்னா சோறு, பௌத்திரி அப்படின்னா பெயர்த்தி, சமஸ்தானம் அரிசி, அரசு, சமஸ்தானம்னா அரசு, முக்கியஸ்தர் அப்படின்னா முதன்மையானவர், சினிமா தியேட்டர் திரையரங்கம், ப்ளஸர் கார் அப்படின்னா மகிழுந்து, ஏரோப்ளேன் வானூர்தி, இலாகா துறை, பிரதானம் முதன்மை, விஞ்ஞானம் அறிவியல், பஸ் அப்படின்னா பேருந்து, ரயில் தொடர்வண்டி, உத்தியோகஸ்தர் அலுவலர், டிபார்ட்மெண்டல் ஸ்டோர் அப்படின்னா பல்பொருள் அங்காடி, நிருபர் அப்படின்னா செய்தியாளர், வாசகர் அப்படின்னா படிப்பவர், பத்திரிகை இதழ், சித்திரம் அப்படின்னா ஓவியம், சந்ததினா வழித்தோன்றல், உத்தேசம் அப்படின்னா கருத்துகை, அபிவிருத்தி அப்படின்னா மிகு வளர்ச்சி, பரிவாரங்கள் உறவினர்கள், தேசம்னா நாடு, விமர்சனம்னா திறனாய்வு, சுதந்திரம் விடுதலை உரிமை, வசூல்னா தண்டல், ஜாமீன் அப்படின்னா பிணை, பிரசுத்தல் அப்படின்னா வெளியிடுதல், தீர்மானம்னா முடிவு, அனுமதினா இசைவு, ஆரம்பம்னா தொடக்கம், ஆஸ்தினா சொத்து, இம்சைனா துன்பம், ஈசனா இறைவன், உபயம் அப்படின்னா திருப்பணியாளர் கொடை, உஷார் அப்படின்னா எச்சரிக்கை விழிப்பு ஜாக்கிரதை, காகிதம்னா தாள், கிரீடம்னா மணிமுடி, குபேரனா பெருஞ்செல்வம், அந்நியர்னா அயலார், ஆபத்துனா இடர், அகங்காரம்னா செருக்கு, அதிர்ஷ்டம்னா நற்பேறு, அபிப்பிராயம் அப்படின்னா கருத்து.
நெக்ஸ்ட்டு ஆனந்தம் அப்படின்னா மகிழ்ச்சி, தைரியம்னா துணிவு, பஞ்சாயத்துனா ஐம்பேராயம், பதில்னா விடை, பலே அப்படின்னா நன்று, பேட்டி நேர்காணல், பைசானா காசு, கச்சேரினா அரங்கம், குமாஸ்தானா எழுத்தர், கைதுனா தலை, குஷினா மகிழ்ச்சி, அலமாரி நெடும் வேலை, கிராம்பு இலவங்கம், ஜன்னல்னா பலகணி, மேஸ்திரி அப்படின்னா தலைமை தொழில்கள், தகவல்னா செய்தி, சினிமானா திரைப்படம், டைப்ரைட்டர்னா தட்டச்சு பொறி, ரோடுனா சாலை, ஃப்ளைட்னா விமானம், தியேட்டர்னா திரையரங்கு, கம்ப்யூட்டர் கணினி, காலேஜ்னா கல்லூரி, யூனிவர்சிட்டினா பல்கலைக்கழகம், தெர்மாமீட்டர்னா வெப்பமானி, இன்டர்நெட் இணையம், ஸ்கூல்னா பள்ளி, மைக்ரோஸ்கோப் நுண்ணோக்கி, நம்பர் அப்படின்னா எண், ஊதியம் சம்பளம், ஞாபகம் நினைவு, வித்தியாசம்னா வேறுபாடு, உத்தரவாதம்னா உறுதி, கோரிக்கைனா வேண்டுதல், யுகம்னா ஊழி, ராஜ்யம்னா மாநிலம் நாடு, முக்கியத்துவம்னா முதன்மை, சொந்தம்னா உறவு, சமீபம்னா அருகில், தருணம் அப்படின்னா உரிய வேலை. கமெண்டில் திருச்சிற்றம்பலம்னா அது என்ன ஊர் அப்படிங்கிறத கமெண்ட் பண்ணுங்கள்.